ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் ஒரே மாதிரியாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி க்ரீன் கலரில் மசாலா சேர்த்து செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல இந்த ரெசிபிக்கு நான் ஒரு அரை கிலோ சால மீன் எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. முதல்ல ஒரு கத்தி எடுத்து அந்த செதில்களை எல்லாம் நீக்கிருங்க. இந்த மாதிரி சிஸ்ஸரை வச்சு ஓரங்களில் கட் பண்ணிவிட்டு அந்த தலையோட கட் பண்ணோம்னா ஈஸியாக வந்துடும். அந்த குடலை எடுத்துட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அந்த ஓரங்கள்லாம் செதிலாக இருக்கிறத சிசரை வச்சு கட் பண்ணோம்னா சூப்பராக கட் பண்ணிடலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கடையில் வெயிட் பண்ணுற டைமிங்கில் நம்ம வீட்டிலையே ஈஸியாக இந்த மாதிரி கட் பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மீன் கட் பண்ண தெரியாதவங்களோட ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்தியை வச்சு கோடு கோடாக போட்டு வச்சுக்கிறேங்க. அப்போ தான் அந்த மசாலா உள்ளே சேர்ந்து நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். ஈஸியாக வெந்துடும், ரொம்பவும் டைம் எடுக்காது. இப்போ இது கூட மசாலா சேர்க்குறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் எட்டு ப சின்ன வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா, அந்த விதைகளை எடுத்துட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ காரம் அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கிறேன். இஞ்சி கொஞ்சமாக, ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. இது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு இல்லாட்டினா மைதா மாவு, இல்லாட்டினா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ கழுவுன மீன் கூட இந்த மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். எப்போவும் நம்ம வந்து அந்த காரப்பொடி சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை பொரிச்சுக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீனை சேர்த்துக்கிறேங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் சேர்த்தாதான் தோல் உரியாமல் வரும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா வெந்துருச்சுனாவே அந்த ஆயில் சலசலப்பு குறைஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். கமகமான வாசனையான க்ரீன் கலர் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.